அனைவருக்கும் வணக்கம். இந்த உணவில்லாமல் வாழும் கலை, இந்த பரிணாம அறிவியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஏறத்தாழ 800 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த 800 கோடி மக்களுமே இயற்கைக்கு புறம்பாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நானும் அப்படித்தான். நானும் இந்த மதிப்பெண் கல்வியை படித்து இயற்கை புறம்பாக வாழ்ந்து கொண்டிருந்தேன். அதற்கு பிறகுதான் இயற்கை வழியில் சிந்திக்கின்ற பொழுது பசி என்பது அது ஒரு கொடிய நோய், அதை அமைதிப்படுத்த வேண்டும். பசியை தூண்ட முடியாது. ஆனால் வெள்ளைக்காரர்கள் அதை தவறாக புரிந்து கொண்டு பசி என்பது ஆரோக்கியத்தின் அடையாளம் என்று வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது பசி என்பது ஒரு கொடுமையான நோய், அதை தண்ணீரை ஊற்றி அமைதிப்படுத்த வேண்டும் என்று அவங்களுக்கு தெரியவில்லை. நல்லபடியாக சித்தர்கள் தோன்றி கண்டுபிடித்தார்கள். உடலையும் மனதையும் உள்ளே இருக்கிற ஆன்மாவையும் அதை வெட்டவெளியும் எப்படி தூய்மையாக வைத்துக் கொள்வதற்கு கண்டுபிடித்தார்கள். அவர்கள் ஏழாம் அறிவின் வலிமை அதிகமாகின்ற பொழுது ஏழாம் அறிவை பயன்படுத்தி நடமாடும் தாவரத்தை போல நாம் தாவரத்திலிருந்து தோன்றினோம். தாவரத்தினுடைய பிள்ளைகளாக நம்ம வளர்ந்தோம். பல கோடி ஆண்டுகளாக மனிதனாக மாறி யோகியாக மாறுகிறோம். சாகாவரம் பெற்றவனாக மாறுகிறோம். நாம் விருப்பத்தில் உச்சந்தலையில் உயிரை பிரித்து கொண்டு விருப்பப்படி வாழ்ந்து விருப்பப்படி மறைகிறோம். இதுதான் இயற்கை நோக்கம். இந்த இனப்பெருக்கம் இந்த முறையை நாம் விண்வெளி எங்கும் கொண்டுட்டு போக முடியும். பல்வேறு அண்டங்கள் வரைக்கும் நாம் கொண்டுட்டு போக முடியும். அதற்கான தொழில்நுட்பத்தோடு தான் இயற்கை நம்மை படைத்திருக்கிறது. ஒரு சாதாரண கம்பளிப்புழு அது பட்டாம்பூச்சியாக மாறுகிறது. அருவருப்பாக இருக்கிற சாதாரண பட்டாம்பூச்சி பிற்பாடு அது ஒரு அழகிய வண்ணத்து பூச்சியாக மாறி வானில் பறக்க ஆரம்பித்து விடுகிறது. ஒரு தரையில் இருந்த ஒரு புழு அது வானில் பறக்கிறது என்று சொன்னால் அதற்கான தொழில்நுட்பத்தோடு தான் இயற்கை படைத்திருக்கிறது. ஆக இயற்கை நமக்கு அனைத்து வசதிகளோடு நம்மை படைத்திருக்கிறது. இந்த கல்வி முறை வெள்ளைக்காரனுடைய இந்த மதிப்பெண் கல்வி முறை, இந்த செயற்கை கல்வி முறை மனிதனை அழித்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் செயற்கை கல்வி முறை இருக்கிறது, மேலை நாடுகளில் செய்முறை கல்வி முறை இருக்கிறது. ஆனால் இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற இயற்கை முறை, பரிணாம முறை இல்லாத காரணத்தினால் எல்லாரும் நோயாளியாக மாறிக்கொண்டிருக்கிறோம். வெளிநாட்டுக்கு போகிறவங்க ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா அவங்க இயற்கை முறையை நாடுவதில்லை. வெளிநாட்டுக்கு போகிறவங்க ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா செயற்கை முறையில் சேர்ந்து கடைசியில் அவர்களுடைய உணவு புழக்கத்துக்கு அடிமையாக கடைசியில் உயிரை விட்டு விடுகிறார்கள். ஆகையினால்தான் செயற்கை அறிந்த அந்த வாழ்க்கை போதும், இயற்கை அறிந்து செய்ய வேண்டும். நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம். நீ எப்பேற்பட்ட விஞ்ஞானியாக இருந்தாலும் உடல் கெட்டு போச்சு, ரத்தம் கெட்டு போச்சுன்னா இன்றைக்கி மரணம்தான். ஆக விண்வெளி சக்தியிலையும் காற்றிலும் வாழ்கின்ற முறை முதல்ல எளிமையாக சொல்லிடுறேன். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்தனும், மாலை ஒருவேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த காய்கறிகளை சிறிதளவு அவர் சேர்த்து மலச்சிக்கல் நீங்குவதற்கு உண்டு வர வேணும். 180 நாள், ஒரு தோராயமாக 180 நாள். காலை முதல் மாலை நேரங்காலம் உடம்பு கிடையாது. காலையில், மதிய, இரவில் இயற்கையில் அந்த மாதிரி எந்த அமைப்பும் கிடையாது. நாம் 2 மணிக்கு, நாம் 24 மணி நேரம் தின்னாலும் இந்த உடம்பு வேண்டான்னு சொல்ல போகிறதில்ல. ஆனால் உடல் ரத்தம் கெட்டு போய் மரணம் வரும் என்பது வேறு.
மெல்ல மெல்லத்தான் மரணம் வருமே தவிர உடனடியாக மரணம் வராது. நீங்கள் திடீர்னு உணவு நிறுத்தினாலும் கூட உடனே சாகிறதில்ல. ஒரு 30 நாள் 40 நாள் கழித்து தான் அந்த விஷம் வெளியே போகாமல், அந்த விஷம் வெளியே போகாதனால தான் மனிதன் இறந்துடுறான். அதனால் உணவை நிறுத்தின உடனேயே அந்த கழிவுகள் வெளியே போகாதனால தான் அந்த மலம், நாம் சாப்பிட்ற அத்தனை உணவு மலமாக மாறி உடம்பெங்கும் போய் அழுகி போய் கடுமையான நாற்றம் பிணவாடை அடிக்கிறது காரணம் நாம் சாப்பிடுகிற மனம் தான். நாம் மனம் விரும்புகின்ற வரை தான் சாப்பிடுவோம் தவிர ஆரோக்கியத்திற்கு நமக்கு தொடர்பு இல்லை. மனம் விருப்பம் என்பது வேறு, உடல் என்பது வேறு. மனம் விரும்பி சாப்பிட்டால் அது மரணம்தான் வரும். ஆரோக்கியத்திற்கும் ஆகாரத்துக்கும் சம்மந்தம் இல்லாத பொழுது நம்ம நீடித்த நாள் வாழ்வதன் இயற்கை. இயற்கை சக்தியில் வாழ்ந்தால்தான் இயற்கை ரகசியத்தை புரிந்து கொள்ள முடியும், இந்த இனப்பெருக்கம் செய்ய முடியும். இயற்கை சக்தி தான் இனப்பெருக்கம் செய்கிறது. இயற்கை சக்தி தான் நமக்கு வந்து சூரிய சக்தியிலிருந்து நம்ம ஆற்றலை தருகிறது, காற்றிலிருந்து ஆற்றலை தருகிறது, நீரிலிருந்து ஆற்றலை தருகிறது, விண்வெளியிலிருந்து வரக்கூடிய காமா கதிர்கள், அதுபோக நுண்ணலைகள், நுண்கற்றைகள், நுண்ணலைகள், இதெல்லாம் எக்கச்சக்கமாக நமக்கு இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து உடம்பு இழுத்து கொள்கிறது. அதான் விஷயமே. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. தமிழ் உச்சரிப்பு மட்டும் தெரிஞ்சவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுக்கோங்க. புரியுதுங்களா? தேவைப்படுறவங்க மட்டும் ஆசிரியரை அணுகலாம். இதுக்கான கட்டண முறைகள் இருக்கிறது. புத்தகம் மலிவானது தான். இதுக்கு ஆலோசனை வந்து ஒரு மாதம் ஆலோசனை வழங்கப்படும். அதற்கு கட்டணம் இருக்கிறது. அதுக்கு நோய் நீக்குவதற்கான பயிற்சி முறை இருக்குது, அதுக்கு ஒரு மாதம். ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ஒரு வருடம். ஆராய்ச்சி வருடங்கிறது ஒரு வருட கட்டணம் இருக்கிறது. ஆராய்ச்சிக்கு என்பது ஒரு வருட கட்டணம். நோய் நீக்குவதற்கான பயிற்சி வந்து ஒரு மாத கட்டணம் இருக்கிறது. ஆலோசனை, அதாவது ஆலோசனை கட்டணம்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு மாதம் இருக்குது. ஆலோசனை ஒரு மாதம் ஆலோசனை கொடுக்கப்படும். 200 வகுப்பு நடத்தப்படும். 200 வகுப்பில் நீங்கள் குறைஞ்ச ஒரு 100 வகுப்பாடு கலந்துக்கணும். அதுக்கப்புறம் புத்தக கட்டணம். புத்தகம் மலிவானது, நீங்கள் வாங்கி படிச்சுக்கலாம். கூகுளில் போய் உணவில்லாமல் வாழும் கலைன்னு போட்டிங்கன்னா வந்துடும். அதை நீங்கள் வாங்கிக்கலாம், கூரியரில் வாங்கிக்கலாம். எங்கிட்ட வாங்கணும்னு அவசியம் இல்லை. அதில் வாங்கினாலும் 350 தான் வரும், எங்கிட்ட வாங்கினாலும் 350 தான், ஒன்றும் விஷயம் இல்லை. இந்த புத்தகத்தை நான் படிச்சுக்கிட்டு மேன்மை அடைஞ்சதுனால சொல்லித்தரேன். இந்த புத்தகம் நான் எழுதியது கிடையாது, என் ஆசிரியர் எழுதியது. அதனால் புத்தக கட்டணம், ஆலோசனை கட்டணம், மருத்துவ கட்டணம், ஆராய்ச்சி கட்டணம், இந்த 4 தான் இருக்குது. புத்தக கட்டணம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை கட்டணம், அப்படின்னா மருத்துவ கட்டணம், ஆராய்ச்சி கட்டணம், 4 கட்டணம் தான் இருக்குது. சரியா? இது வந்து நீங்கள் வந்து எங்கிட்ட சேர்ந்து தான் படிக்கணும்னு அவசியம் இல்லை. யார் வேணாலும் செய்யலாம். தமிழ் உச்சரிப்பு தெரிந்தவங்க மட்டும் செஞ்சால் போதுமானது. நான் சொல்லிடுறேன், யாரும் பயப்பட தேவையில்லை. ரொம்ப எளிமையானது, விட்டு விட்டு செய்யலாம். உங்கள் உணவு பழக்கம் எதுவாக வேண்டாலும் இருக்கலாம். அசைவ பழக்கமாக இருக்கலாம், சைவ பழக்கமாக இருக்கலாம். எல்லா பழக்கங்களும் ரத்தத்துக்கு எடுத்து மரணத்தை உறுதி செய்யும். நீங்கள் மரணத்திலேருந்து தப்பிக்கணும், நான் சமாதிக்கு போகணும், இயற்கையில் தான் மரணம் அடையணும், எனக்கு செயற்கையாக நோவில் மரணம் அடையக்கூடாது, இயற்கையில் தான் மரணம் அடையணும்னு நினைக்கிறவங்க இதை முயற்சி பண்ணலாம். அதுக்கு நீங்கள் சைவத்துக்கு மாறணும். காலையில் எந்திரிச்சுன்னு பல்லு விளக்குறீங்க. பல்லு விளக்கிட்டு ஒரு அச்சு வெல்லத்தை மென்று சாப்பிட்டுட்டு அப்படியே விட்டுறீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அருந்திட்டே வர்றீங்க. ஒரு 12 மணி போல் அது வரைக்கும் அருந்திட்டே வாங்க. 12 மணிக்கு கொஞ்சம் கீரை சோறு சாப்பிடுங்க. கீரையும் கொஞ்சம் சோறு சாப்பிட்டு சாப்பிடுங்க. அது மலச்சிக்கல் போக்குறதுக்கு உதவும். அது உணவு பாதையில் படுகிற விஷயத்தை வந்து அது சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அது பெருங்குடல், பிக் இன்டெஸ்டின்னு சொல்லுவாங்க, லார்ஜ் கலோன் என்று சொல்லுவாங்க. அது வரைக்கும் அந்த விஷயத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு பயன்படும். அதுக்கப்புறம் நீரை மருந்தாக சாயங்காலம் 5 மணி வரை 6 மணி வரைக்கும் நீட்டிக்கொள்ளுங்கள். 6 மணிக்கு கட்டாயம் வந்து நிறைய காய்கறி, வேக வைத்த காய்கறி சாப்பிட்டு மலச்சிக்கலை போக்கிக்குங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டே வாங்க. ஒரு நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள் இப்படி செஞ்சுட்டே வரப்போ உடல் இளைச்சிக்கிட்டே வரும். கெட்டுப்போன சதம் மட்டும்தான் இளைக்கும். A pure body does not reduce the weight in vital condition. A pure body does not the weight does not the a pure body does not reduce the weight that is in pure condition and that is in vital condition. Another step, the body does not like the reduce the weight. The body does not like the reduce the weight at the pure condition. The pure condition means stable weight. இதுதான். ஆக சுத்தமான உடல் உடம்பு இளைக்க விடுவதில்லை. எப்போ உடம்பு இளைக்குதோ அது கெட்டு போனதுன்னு அர்த்தம். சரியா? அப்போ நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்கன்னா 180 நாளுக்குள் உடல் இளைச்சி நின்றோம். நீங்கள் காய்கறி மட்டும் சாப்பிட்டு முடிச்சுக்கலாம். மற்ற எந்த பழக்கமும் எனக்கு தேவையில்லை. நான் வந்து சுத்தப்படுத்துறதுக்கான பயிற்சி சொல்கிறேன். ஆகாரத்திற்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தமில்லை. கீரை, காய், பழம், பழங்கள், பலகாரங்கள் எதற்கும் ஆரோக்கிய சம்மந்தமில்லை. தூய தண்ணீரும் வேக வைத்த காய்கறி. முதல்ல இதை புரிஞ்சுக்குங்க. 2 நாள் 3 நாள் செஞ்சு பாருங்கள். அப்புறம் நீங்கள் செஞ்சுட்டே வாங்க. இந்த புத்தகத்தை படிக்க பல முறை, 1000 முறை இந்த புத்தகத்தை படிச்சுட்டா புரியும். பிடிச்சிட்டு உங்கள் பரிணாமத்தை மாற்றிக் கொள்ளுங்கள். இப்படியே செஞ்சுட்டு வாங்க. 180 நாள் உடல் இளைக்க நின்று போயிடும். அதற்கப்புறம் ஒரு நாள் மட்டும் நீர் மருத்துவம் செஞ்சு பாருங்கள், உடல் இளைக்காது. அப்போ ஒரு நாள் வந்து குளிர்ச்சியான இடத்துல நீரை கூட அருந்தாமல் ஒரு நாள் மட்டும் இருந்து பாருங்கள், உடல் எடை அரைக்காது. அப்போ நீங்கள் காற்றை நீரை உணவாக கொண்டு நீங்கள் 100 ஆண்டுகள் வாழ முடியும். ஒழுங்காக குழந்தை பெற்றுக்கலாம். கர்ப்பப்பை சுத்தமாயிரும். ஆண்களுக்கான விதை நேர்த்தி, ஆண்கள் இனப்பெருக்க மண்டலம் சுத்தமாயிரும். பெண்களுக்கான இனப்பெருக்கம் சுத்தமாயிரும். 12 மண்டலங்கள் சுத்தமாகி சாகாவரம் பெற்றவங்க இளமையாக மாறலாம். இதுக்கு ஒன்றும் சாகாமல் இருக்கிறதுல பெரிய விஷயமே இல்லை, இயற்கை முறை தான். சரியா? நன்றி, வணக்கம். சந்தேகம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் சேரலாம். நாலாக பிரிச்சிருக்கேன். புத்தக கட்டண முறை, அப்புறம் இந்த ஆலோசனை கட்டண முறை, அப்புறம் வந்து நோய் நோய்க்கு மருத்துவ கட்டண முறை, ஆராய்ச்சி கட்டண முறை. வேறு ஒன்றுமே இல்லை. வசதி இருக்கிறவங்க சேரலாம். வசதி இல்லாதவங்க இந்த புத்தகத்தை மட்டும் வாங்கி வச்சு தப்பிச்சு கொள்ளுங்க. வெறும் 350 ரூபா செலவில் கோடிக்கணக்கான ரூபா செலவு பண்ணி ஆரோக்கியத்தை பெற முடியாதவங்க இந்த 350 ரூபா செலவை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் விரும்பினா, வசதி இருந்தால் நீங்கள் வந்து நேரடியாக மருத்துவத்தில் சேர்ந்து கற்றுக்கலாம். இது வந்து செயற்கை முறை தான், இயற்கை முறை கிடையாது. இது முழுக்க முழுக்க இயற்கை முறை. இது இயற்கை மருத்துவத்தின் ஒரு பிரிவு தான். யோக முறை, ஏழாம் அறிவு, உடல், மனம், ஆன்மாவை மூன்றும் சேர்ந்து செய்கின்ற பயிற்சி முறை. சரியா? ஒன்றும் பயப்பட தேவையில்லை. நன்றி, நன்றி. இலவசமாக எதுவும் இல்லை. நன்றி.